அந்த காலத்தில் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள் அண்ணா அவர்கள் அவர்கள் எல்லாம் என்னை பொறுத்தவரை நேர்மையானவர்கள் அவர் நடத்துகின்ற கட்சி சார்பாக நேர்மையான வேட்பாளர்களை நிறுத்தினார்கள் தான் அந்த காலத்தில் கண்மூடி அண்ணா அவர்களோ அல்லது காமராசர் அவர்களோ எந்த வேட்பாளர் நிறுத்தினார்களோ கண்மூடி சின்னத்தை பார்த்து வாக்களித்தார்கள் ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் நல்ல வேட்பாளரை நிறுத்துவது கிடையாது தகுதி இல்லாதவர்கள் சாராயம் விற்கின்றவர்கள் போதைப் பொருள் விற்கின்றவர்கள் கொள்ளை அடிக்கின்றவர்கள் இப்படி போன்ற வேட்பாளர்கள் தான் நிறுத்தி வருகிறார்கள் அதனால் தான் நான் சொல்கின்றேன் இந்த தொகுதியை பொறுத்தவரை வேட்பாளரை பார்த்து வாக்களியுங்கள் நல்ல ஒரு நேர்மையான ஒரு பெண் வேட்பாளர் கவிஞர் திலகபாமா அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும் உங்களுக்கு பல நல்ல திட்டங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த தொகுதி இந்த பகுதி முன்னேறாது தவறாக வாக்களித்தால் திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மாவட்டம் பரப்பளவில் ஆறாயிரத்தி இருநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இந்த மாவட்டத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை எவ்வளவு போராட்டம் நாங்கள் செய்திருக்கின்றோம் தமிழ்நாட்டிலே சிறிய மாவட்டங்களை உருவாக்க வேண்டும் அப்போது நிர்வாகம் செய்ய முடியும் நிர்வாகத்திற்கு ஏதுவாக இருக்கும் என்ற நோக்கத்திலே தான் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரிக்க ஏற்பாடு செய்திருக்கின்றனர் இப்போது நடந்திருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் மயிலாடுதுறை நாகை மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி மாவட்டம் இப்படி மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் அதில் ஒரு சில மாவட்டத்தை சார்ந்த குறுநில மன்னர்கள் இந்த மாவட்டத்தை பற்றி கவலை கிடையாது அவர்களுக்கு இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி பற்றி கவலை கிடையாது அவர்களுக்கு அதிகாரம் குறைந்து விடும் என்ற தான் இந்த மாவட்டத்தை பிரிக்க விடாமல் இந்த இரு கட்சிகளை சார்ந்த அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்துக் கொள்கின்றார்கள் கடந்த நாடா சட்டமன்ற தேர்தலிலே இதே பகுதியிலே இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தார்கள் வாக்குறுதிகள் அதில் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை ஸ்டாலின் அவர்கள் அதில் முக்கியமானது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழனி மாவட்டத்தை உருவாக்குவோம் என்ற வாக்குறுதி கொடுத்தார் மூன்று ஆண்டுகள் ஆகியும் காரணம் சிறிய மாவட்டம் நிர்வாகத்திற்கு ஏதுவாக இருக்கும் இஸ் பியூட்டிஃபுல் அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் காரணம் திண்டுக்கல் நகரத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் அரசியல் புரிதல் அதிகம் அந்த தான் உங்களுக்கு நான் கோரிக்கைகள் வைத்திருக்கின்றேன் இந்த நாங்கள் எடுத்த இந்த முடிவு அரசியல் முடிவு ஏன் இந்த கூட்டணிக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோம் இந்த கூட்டணியை ஏன் நான் உருவாக்கியிருக்கின்றோம் இது அரசியல் முடிவு ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக என்று இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டு காலம் என்றால் இது அரை நூற்றாண்டு அப்பத்திலிருந்து திமுக அண்ணா திமுக திமுக இவங்க ஆட்சி செய்து நல்லது செஞ்சா பரவாயில்ல நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க தலைமுறை தலைமுறையா இங்க இருக்கின்ற தாய்மார்களுக்கு நான் சொல்றேன் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இந்த திண்டுக்கல் தாய்மார்கள் மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் அத்துணை தாய்மார்களுக்கும் உங்களுக்கு எச்சரிக்கை இந்த இரு கட்சிகளும் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கே உங்க தாத்தாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க அதன் பிறகு உங்க அப்பாவை மது பழக்கத்தை அடிமையாக்கினாங்க அதன் பிறகு உங்க வீட்டுக்காரன மது பழக்கத்தை அடிமையாக்கினாங்க அதன் பிறகு உங்க பிள்ளைகள மது பழக்கத்துக்கு அடிமையாக்கினாங்க இன்னைக்கு உங்க பேர பிள்ளைகள மது பழக்கத்தை அடிமையாக்கிட்டு இருக்கிறாங்க இன்னுமா இவங்க ஆட்சியில் இருக்கணும் போதாதா சிந்தித்து பாருங்க பெண்களை இன்னைக்கு மதுபழக்கத்தை விட மோசமான ஒரு பழக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்கு போதை பொருள் போதை பொருள்லாம் என்ன தெரியும் கஞ்சா கஞ்சா கிடையாது அபின் காக்கேன் ஹెరாயின் எல்எஸ்டி ஆம்பிடிமென்ட் என்ற போதை பொருட்கள் ஊசி மாத்திர பவுடர் அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ .")]ங்க தமிழ்நாட்டுல வித்துட்டு தெரு தெருவா பள்ளிக்கூடம் குடம் கல்லூரி கல்லுوريا வித்துட்டு இருக்கான் குடிச்சிட்டு வந்தாலும் நாற்று அடிக்கும் தெரியும் குடிச்சிட்டு பொருட்கள் பயன்படுத்தினா தெரியும் வருவான் வீட்டுக்கு வருவான் சாப்பிடுவான் படுப்பான் தூங்குவான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும் ஒரு வருஷத்துக்குள்ள மீட்டு எடுக்க முடியாது முடிஞ்சு போச்சு அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு நான் டாக்டர் எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும் அந்த தான் நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன் எத்தனை பெற்றோர்கள் நீங்க உங்க பிள்ளைகளை பாத்துக்கங்க உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி எங்களுக்கு வாக்களியுங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் அந்த மாற்றத்தை கொடுங்கள் அந்த மாற்றத்தை கொடுங்கள் ஏன் நான் சொல்றேன்னா இந்த தேர்தல் எங்களுக்கு வெற்றியை கொடுங்கள் இந்த வெற்றி மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாங்கள் அமைப்போம் இது மக்களுடைய நீண்ட கால ஆசை கனவு இது உறுதி அதற்கு முன்னோட்டம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஏதோ நாங்க அரசியல்காகவோ தேர்தலுக்காக பேசல உணர்வு பூர்வமா நாங்க ஏதோ கொள்கை கூட்டணி கிடையாது வெவ்வேறு கொள்கை உள்ள கட்சிகள் ஒன்றா சேர்ந்திருக்கிறாங்க இப்படி எல்லாம் எங்களை பார்த்து விமர்சனம் செய்கின்ற முதலமைச்சர் அவர்கள் எனக்கு சிரிப்பா வருது அவர் திரும்பி பார்க்கணும் அவர் மேடையில் யார் யார் உட்கார்ந்துட்டு உட்கார்ந்து தேர்தல் கூட்டணி என்றால் வெவ்வேறு கொள்கைகள் உள்ள கட்சிகள் ஒன்னா சேரத்து அது சகஜம் தான் இப்ப இந்த மேடையில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களுக்கும் ஒரே கொள்கை என்ன தமிழ்நாட்டில் மதுவிலக்கு வேண்டும் அந்த கொள்கையில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் போதை பொருள் ஒழிக்கப்பட வேண்டும் அதே கொள்கையில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் அதே கொள்கையில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிக்க வேண்டும் அதே கொள்கையில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் வறுமையை ஒழிக்க வேண்டும் அதே கொள்கையில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதே கொள்கை இருக்கிறாங்க தமிழ்நாட்டை வளர்ச்சி பெற வேண்டும் வளர்ச்சி பெற வைக்க வேண்டும் அதே கொள்கை எல்லாமே ஒரே கொள்கை தான் இருக்கிறோம் நீங்க என்ன கொள்கை இருக்கிறீங்க காங்கிரசுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ என்ன கொள்கை வித்தியாசம் இருக்கு கேரளாவில் ராகுல் காந்தி போட்டியிடக்கூடாது சண்டை போட்டு துரத்தி விடுறாங்க ராகுல் காந்தியை இன்னைக்கு ராகுல் காந்தியை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் திமுக காங்கிரசுக்கு என்ன கொள்கை வித்தியாசம் இருக்குது இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சி அவங்க கூட போய் நீ போய் கூட்டணி சேர்ந்துட்டு இருக்கிற அந்த காலத்திலிருந்து நேரு மகளை வருக நிலையான ஆட்சி தருக நிரந்தமோ வசனம் இந்த வசனம் பேசி பேசியே உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இன்னும் பேசிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு எங்களுடைய பிரதமர் அவர்கள் கச்சத்தீவு பத்தி பேசினா அதுக்கு ஒரு குற்றம் நீ என்னயா பண்ணிட்டு இருந்த சந்தோஷமா காங்கிரசுக்கும் திமுக கட்சி தீவ தாராளத்தை கொடுத்தீங்க கட்ச தீவ தாராளத்தை கொடுத்ததுனால தான் இன்னைக்கு எட்நூறு நம்முடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் எட்நூறு பேர் ஆறாயிரத்தி நூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது படகுகள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது காங்கிரசும் திமுகவும் இன்னைக்கு பிரதமரை பத்தி விமர்சனம் பண்றாங்க பிரதமர் அவர்கள் கட்சி மீட்டெடுக்க முடியாதா உறுதியாக செய்வார் செய்து காமிப்போம் எங்களால் தான் முடியும் முடியாது இன்னைக்கு வேணாலும் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் எப்ப வேணும் தொடர்பு கொண்டு கைது பண்ணிருக்காங்களா பதினாறு பேர் கைது பண்ணிருக்காங்களா உடனடியாக கொஞ்சம் கொஞ்சம் அவங்களை மீட்டெடுங்கன்னு சொன்னுமணி நான் பாத்துக்கிறேன் படாதீங்க நிச்சயமா நான் மீட்டெடுப்பேன் வேணும் இதை எஸ்டிபிஐ வேட்பாளர் செய்ய முடியுமா இல்ல கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செய்ய முடியுமா அதெல்லாம் யார்கிட்ட பேச முடியும் எங்களால பேச முடியும் எங்களுக்கு தெரியும் எல்லா அமைச்சர்களும் தெரியும் எல்லா அதிகாரிகளும் தெரியும் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நாங்க உங்களுக்கு செய்து கொடுப்போம் அந்த உறுதியை எங்களால் கொடுக்க முடியும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அந்த காரணத்துக்காக தான் நாங்க இந்த ரெண்டு கட்சியும் இவ்வளவு காலமாக கேட்டு கேட்டு பார்த்துட்டோம் சமூக நீதி எங்களுக்கு வேண்டும் சமூக நீதி என்ன என்னன்னு ஸ்டாலினுக்கும் தெரியாது அவர் பிள்ளைக்கும் தெரியாது எடப்பாடி பழனிசாமி சுத்தமா என்னன்னு தெரியாது மேடையில் ஏதோ வந்து பேசிட்டு போறார் உடைய நண்பர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள் என்ன வேண்டுகோள் உங்கள் வாக்குகளை வீணாக்காதீங்க சொல்றேன்னா அதிமுக தேசிய கட்சி எந்த கூட்டணியில் பேசி பேசி தொண்டை போயிடுச்சு தண்ணி அதிமுகவுடைய வாக்காளருக்கு பணிவான வேண்டுகோள் உங்கள் வாக்குகளை வீணாக்காதீங்க ஏன்னா இது தேசிய தேர்தல் அதிமுக தேசிய கட்சி கூட்டணி கிடையாது அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது அ திமுக தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியும் கிடையாது மத்தியிலே ஆளுங்கட்சியும் கிடையாது இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது நீங்க யார்டையும் போய் கேட்க போறது கிடையாது உங்களுடைய எதிரி யாருன்னா திமுக திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிச்சா திமுக தோற்கடிக்கப்படும் உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க அது உங்க எஸ்டிபிஐக்கு எல்லாம் போடாதீங்க வாக்குகளை வீணடிக்காதீங்க எங்களுக்கு போடுங்க மாம்பழத்துக்கு போடுங்க உங்களுக்கு நல்ல வேட்பாளர் நான் கொடுத்திருக்க ஒரு பெண் வேட்பாளர் ஒரு பெண் போராளி நல்ல வேட்பாளர் நேர்மையான வேட்பாளர் அவருக்கு நீங்க போடுங்க திமுக என்று சொன்னாலே அது ஊழல் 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 நான் ஸ்டாலின் அவர்கள எதுக்கு நீங்க உங்க அமைச்சரவையில் முன்னாள் அதிமுக நபர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க நீங்க அது எதுக்கு இந்த கேள்வி இந்த பதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேணும் ஏன்னா அவருடைய அமைச்சரவையில் பாத்தீங்கன்னா ஏவா வேலு அண்ணா திமுக அவருக்கு பி ஹைவேஸும் அவ்வளவு திறமசாலியா ஏவா வேலு ஹைவேஸ் பி டபிள்யூடி ரெண்டு துறை என்ன திறமை ஏவா வேலுக்கு எப்படி காசு பார்க்கலாம் எப்படி கொள்ளடிக்கலாம் எப்படி கமிஷன் வாங்கலாம் அந்த திறமை தான் வேற எந்த திறமையும் கிடையாது அடுத்தது பார்த்தா செந்தில் பாலாஜி பயங்கர திறமசாலி அதெல்லாம் உள்ள இருக்கிறார் பயங்கர திறமசாலி என்ன புள்ளி விவரத்தோட கலெக்ஷன் வாங்குவார் கமிஷன் வாங்குவார் புள்ளி விவரம் அவருக்கு ரெண்டு துறை வேற மின்சார துறை அப்புறம் கலால் சாராயம் அதன் பிறகு பாத்தீங்கன்னா முத்துசாமி அண்ணா திமுக வந்தவர் அவருக்கு நல்ல இலாக்கா அதே பிறகு சேகர் பாபு அவருக்கு சூப்பர் இலாக்கா சென்னையில் சிஎன்டி அது கோட்டோ கோட்டோன்னு கூட்டிகிட்டு இருக்க இலாக்கா அதன் பிறகு அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாது காலம் வந்திருக்கு அமைச்சர் அதன் பிறகு கண்ணப்பெண் நம்முடைய கண்ணப்பெண் நம்ம கூட அவர் இருந்தார் கூட சேர்ந்து சமூக நீதி போராட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டாரு நீ அங்கே போய் சேர்ந்தாரு ஏதோ ஒரு அமைச்சர் கொடுத்துட்டு வச்சிருக்கிறாங்க அதில் கே கே எஸ் எஸ் அவர் முன்னடியே போயிட்டார் இப்படி எல்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள் நீங்க உங்க அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சர்களை கொடுத்து வச்சிருக்கிறீங்களே என்ன காரணம் ஸ்டாலின் அவர்களே ஏன் உங்க கட்சியில திறமையானவங்க யாரும் கிடையாதா உங்க கட்சியில உழைச்சவங்க யாரும் கிடையாதா கட்சியில காலங்காலமா இருந்தவங்களுக்கு ஏன் நீங்க அமைச்சர் கொடுக்க மாட்டீங்க அதை விட இன்னும் மோசம் என்ன தெரியுமா சமூக நீதி பேசுகின்ற ஸ்டாலின் அவர்கள் நீங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நீங்க மரியாதை கொடுக்கறீங்களா நீங்க மரியாதை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு வேங்கை வெயில் இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளிகள் நீங்க பிடிச்சிருக்கீங்களா இல்லையா திருமாவளவன் அவர்கள் ஒரு பொது தொகுதி கேட்டாரு ஸ்டாலின் சொல்லிட்டார் உங்களுக்கு எல்லாம் பொது தொகுதி எல்லாம் கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் இதுதான் அவங்களுடைய உணர்வு சரி நான் சொல்றேன் இன்னைக்கு முப்பத்தி நாலு அமைச்சர்கள் ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கிறாங்க அந்த முப்பத்தி நாலு அமைச்சர்களில் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு புரோட்டோகால் இருக்கும் முதல் அமைச்சர் வந்து ஸ்டாலின் அவருக்கு புரோட்டோகால் அமைச்சர் புரோட்டோகால் துரைமுருகன் மூணாவது ஒன்னு முப்பத்தி நாலு அமைச்சர்களுக்கும் அமைச்சர்கள் அமைச்சரவையில் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மூன்று அமைச்சர்கள் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருக்கிறாங்க அவங்களுக்கு என்ன புரோட்டோகால் தெரியுமா முப்பதாவது இடத்துல சி வி கணேசன் முப்பதாவது இடத்துல முப்பத்தி மூன்றாவது இடத்துல மதிவேந்தன் முப்பத்தி மூன்றாவது இடத்துல முப்பத்தி நாலாவது இடத்துல கயல்விழி செல்வராஜ் கடைசி இடத்துல அப்ப இதுதான் நீங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு மரியாதை கொடுக்கறது நீங்க சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு என்னையா தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு மேடையில் கீழே பேசுறது முப்பத்தி நாலு பேர்ல கடைசி மூணு பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் அமைச்சர்கள் எல்லாமே கொள்ளடிக்கிற அமைச்சர்கள் ஸ்டாலின் அமைச்சர்கள் அமைச்சர்கள் நான் பேச மாட்டேன் அவங்க அமைச்சர்கள் கிடையாது அவங்க எல்லாம் வியாபாரிகள் எல்லாம் வியாபாரிகள் வணிகர்கள் வியாபாரிகள் வணிகர்கள் சொன்னா எனக்கு வேண்டாம் வியாபாரி வியாபாரம் இந்த பதவியை வச்சுக்கிட்டு இந்த பதவி வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்கின்றவர்கள் தான் இன்னைக்கு அமைச்சர்கள் சுத்திட்டு இருக்கிறாங்க அங்க சுத்திட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அதிகமாக செய்த கட்சி எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளின் கட்சியும் அது நான் பெருமையா எங்க நான் சொல்றேன் ஆனா எங்களுக்கு என்ன பேரு அவங்க கூட சண்டை போடுறது எங்களுக்கு ஜாதி இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எங்க கட்சி பயிலாவில் எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் யாரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு எங்க கட்சியினுடைய பயிலா இருக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு வடிவேல் ராவணன் தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர் ஏ ஜான் பாண்டியன் பாட்டாளி மிச்சின் இளைஞர் சங்க எனக்கு முன்பு இளைஞர் சங்கத்தின் தலைவரா ஜான் பாண்டியன் இருந்தார் எங்க கட்சியில் பசுபதி பாண்டியன் அதுக்கு முன்பு இருந்தார் பொருளாளராக இருந்தார் இப்போ திலகபாமா எங்க கட்சியின் பொருளாளராக இருக்கிறாங்க கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி யார் கிட்ட கொடுத்தோம் எழில் இரண்டாவது அமைச்சர் பதவி யார் கொடுத்தோம் ஒரு கொடுத்தோம் நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் எந்த ஒரு கோரிக்கை வைக்காமல் எந்த ஒரு போராட்டம் செய்யாமல் இந்தியாவிலே ஒரே ஒரு இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குது பொதுவா இடஒதுக்கீதுன்னா போராட்டம் பண்ணணும் உயிரை இழக்கணும் ஜெயிலுக்கு போகணும் அடி வாங்கணும் கேஸ் போடணும் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் போராடிட்டு இருக்கணும் ஆனால் ஒரே ஒரு இடஒதுக்கீடு இந்தியாவில் எந்த போராட்டம் செய்யல ஒரு வழக்கு இல்ல ஒரு கேஸ் இல்ல எதுவும் இல்லாத ஒரு இடஒதுக்கீடு என்ன தெரியுமா நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த நேரத்தில் ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் பழங்குடி சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு வழங்கியவன் இந்த அன்புமணி ராமதாஸ் இதான உண்மையான சமூக நீதி உண்மையான சமூக இது தேசிய சித்த மையம் தாம்பரத்தில் இருக்க தேசிய சித்தமையம் பண்டிதர் அயோத்தியா தாஸ் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது ராம்விலாஸ் பாஸ்வானோ இதே திரும்ப நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நாங்க வச்சோம் இப்படி எவ்வளோ போராட்டங்கள் எவ்வளவு உரிமைகளை மீட்டு தந்திருக்கிறோம் காவலர் வேற யாருக்கும் சமூக நீதி பத்தி பேசுவதற்கு தகுதி கிடையாது ஸ்டாலின் பேசுறாரு பாமக பிஜேபி கூட்டணி போயிட்டாங்க ஐயா பேசுறாரு நீதி என்னன்னு தெரியாது இப்படி எல்லாம் விமர்சனம் எங்களுடைய பிரதமர் அவர்கள் ஒரு அடிப்படையில் ஒரு ஓபிசி நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அதற்கு அரசியல் சாசன அங்கீகாரம் கொடுத்தவர் நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் காங்கிரஸ் கொடுத்ததா நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சுதந்திரத்திலிருந்து எங்களுடைய கோரிக்கை அது அதை நிறைவேற்றிருக்கின்றார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரோஹிணி கமிஷனை உருவாக்கியிருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் இன்னைக்கு ஓபிசி இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சமுதாயங்கள் இருக்கிறது அத்துணை சமுதாயங்களில் வெறும் பன்னெண்டு சமுதாயம் இருபத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்று தருகிறார்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அதன் பிறகு நாற்பத்தி எட்டு சமுதாயம் இன்னொரு இருபத்தி பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க அதன் பிறகு இன்னொரு நூத்தி இரண்டு சமுதாயம் இன்னொரு இருபத்தி பர்சன்ட் எடுத்துட்டு போறாங்க ஆக மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு சமுதாயங்களில் நூத்தி அறுபது சமுதாயம் எழுபத்தி ஐந்து விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போறாங்க இதற்கு சமூக நீதி வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் ரோஹிணி கமிஷன் அதை அமர்த்திருக்கிறார் தேர்தல் முடித்தவுடன் நிச்சயமாக அதை பரிந்துரைகளை அமல்படுத்துவார் இது உறுதி எங்க ஐயா நேரடியாக மோடி அவர்களை பார்த்து எப்படியாவது செய்யுங்கன்னா உறுதியா பிரதமர் அவர்கள் செய்து முடிப்பர் அதில் ஒரு உதாரணம் நான் சொல்றேன் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒன்னுல நாங்க அங்கமா இருந்தோம் அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல அப்போ அந்த கூட்டணி சேருகின்ற ஒரே நிபந்தனை வைத்தோம் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வி நிலையங்களில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று ஒரே நிபந்தனை வைத்தோம் அப்போ திமுக கூட இருந்தது திமுக காரங்களா எங்களுக்கு ஒன்பது அமைச்சர் வேணும் இந்த அமைச்சர் இந்த இலாக்கா அப்படிலாம் பேசினாங்க நாங்களா எங்களுக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓபிசி இடஒதுக்கீடு அவ்வளவு ஒன்னே ஒரு கோரிக்கை தான் வச்சோம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஓபிசி இடஒதுக்கீடு அது வழங்கப்படலை அப்ப இருக்கிற அரசாங்கம் அந்த யூபிஐ மீட்டிங் நடந்தது அப்போ அந்த யூபிஐ மீட்டிங்ல ஐயா கலந்துகிட்டு அப்போ அந்த மீட்டிங்ல எழுந்து நின்று ஐயா சோனியா காந்தி அம்மா பார்த்து சொன்னாங்க மேடம் வி ஆர் வாக்கிங் அவுட் ஆஃப் திஸ் அலையன்ஸ் இந்த கூட்டணியை விட்டு இன்னைக்கு நாங்கள் வெளியேறோம் ஏன்னா எங்க கோரிக்கையை நீங்க நிறைவேற்றவில்லை நாங்கள் வெளியேறோம்னு ஐயா தைரியமா எழுந்து நின்று அப்ப அந்த கூட்டணியில் பேசினாங்க

சமூக நீதிக்கு எந்த கூட்டணி சென்றாலும் சரி விட்டுக் கொடுக்க போறது இல்ல எங்களுடைய அடிமட்ட கொள்கையை கிடையாது நடத்துவாங்களா இதுவரைக்கும் பிஜேபி நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரானவங்க யாராவது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறீங்களா இந்தியாவே கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் அறுபது ஆண்டுகள் காங்கிரஸ் தானே ஆட்சி செஞ்சாங்க அறுபது ஆண்டுகளை ஏன் நீ இப்ப கொண்டு வரல இப்ப நீ தேர்தலுக்காக நீ அறிவிச்சுக்கிறீங்க அதுவும் எப்படி இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா அது சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை சமூக பொருளாதார கணக்கெடுப்பு மாத்திட்டாங்க இப்போ சோசியல் அண்ட் எக்கனாமிக் சென்சஸ் சொல்றாங்க அப்படியே மாத்திக்கிட்டான் அதற்கு ஸ்டாலின் அப்படியே அமைதி மௌனம் எந்த வாயை திறக்கிறது கிடையாது இப்படியெல்லாம் முரண்படான கூட்டணி திமுக வச்சிருக்கிறாங்க ஆனா விமர்சனம் எங்களை பத்தி விமர்சனம் அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது நீங்க எப்படி வேணா சொல்லிட்டு போங்க மக்கள் ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க உங்களை வெளியேற்றுவது நிச்சயம் திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி ரெண்டு கட்சியும் போதும் பா இவங்க ஆண்டது போதும் இன்னைக்கு வெறுப்புல இருக்கிறாங்க மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க கர்நாடகாவில் சித்தராமையா சொல்றாரு அங்க முதலமைச்சர் நாங்க மேகதாது அணை கட்டியே தீர்வோம் இன்றைக்கி வரைக்கும் ஸ்டாலின் வாயாக திறக்கிறேன் அங்கே உறுதியாக இருக்கிறாங்க மேகதாத என்ன கட்டினா அவ்வளோதான் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காது நமக்கு நமக்குன்னு சொன்னால் என்ன தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு அந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருபத்தி நாலு மாவட்டம் காவிரியை நம்பி இருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில் பார்த்தா மதுரை மேலூரில் காவிரி குடிநீர் திட்டம்னு பார்த்துருக்கு மதுரை மேலூரில் மதுரையில் வைகை யார் வருது ஆனா இந்த ரெண்டு கட்சியும் அந்த வாத்தை நாசப்படுத்தி சாக்கடை ஆக்கிட்டானுங்க இவங்களுக்கு நேர் நீர் மேலாண்மை என்னன்னு தெரியாது நாங்க ஊர் ஊரா போயிட்டு வந்தோம் தாமிரபரணியை காப்போம்னு ரெண்டு நாள் பாப்பநாசிலிருந்து புன்னகாயில் வரைக்கும் ரெண்டு நாள் நடந்து போனேன் நான் வைகை ஆற்றுல வெள்ளிமலை மேகமலையிலிருந்து நான் அந்த அரசு மங்களை ஏறி வரைக்கும் நான் நடந்து போன ரெண்டு நாள் நடந்து போனேன் நான் வைகையை காப்போம்னு காவிரி ஆற்ற காப்போம் சொல்லி பிள்ளைகளிலிருந்து பூம்புகார் வரைக்கும் மூணு நாள் நடந்து போனேன் நான் நடைபயணம் மேற்கொண்டேன் பாலாத்தே காப்போம் சொல்லிட்டு அதுல ரெண்டு நாள் நடைபயணம் பண்ண நான் ஏன் இதெல்லாம் நாங்க செய்யறோம் வருங்கால சந்ததினருக்கு நல்ல தமிழ்நாட்டை நம் வளமான தமிழ்நாட்டை நாம் விட்டு செல்ல வேண்டும் இந்த இரு கட்சிகள் தொடர்ந்தால் தமிழ்நாட்டினுடைய அத்துணை வளங்களையும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு நாசப்படுத்தி எந்த ஆத்திலையாவது மணல் இருக்க தண்ணி விட்டுடுங்க தண்ணி வர மணல் இருக்க மணல் கொள்ளை கொள்ளையோ அடிச்சுட்டு நேற்று காவிரி டெல்டா பகுதிக்கு போய் அங்க பிரச்சாரம் கொள்ளிட நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ரெண்டு கெஞ்சிட்டு இருக்கிறேன் கொள்ளிட ஆத்துல தடுப்பணை கட்டுங்கயா தடுப்பணை கட்டுங்கயா நூத்தி பத்து கிலோமீட்டர் ஓடுறது கொள்ளிட கட்டுங்க பத்து பத்து கிலோமீட்டர் தடுப்பணை கட்டுங்க இவங்க என்ன பண்ணி இருக்கான்னு தெரியுமா எண்பத்தி ஏழு கிலோமீட்டர்ல இருபது மணல் குவாரியை தொடங்கி இருக்கிறான் படுபாதிங்க அவன்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டான் எனக்கு மனசுல ஏன்னா எங்க ஐயா விவசாயி எனக்கு விவசாயி எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பாக்குறேன் சோறு போற கடவுள் விவசாயிகள் அப்படிப்பட்ட விவசாயத்திற்கும் நீர் மேலாண்மைக்கும் நம்ம இயற்கை வளத்துக்கும் அது பாதுகாக்கணும் எண்பத்தி ஏழு கிலோமீட்டர்ல இருபது மணல் குவாரி அதாவது நாலு கிலோமீட்டர் ஒரு மணல் குவாரி இந்த குவாரி முடிச்சவொன்னே அடுத்தது நாலு கிலோமீட்டர் அடுத்தது நாலு கிலோமீட்டர் அடுத்தது நாலு கிலோமீட்டர் முடிஞ்சு போச்சு இதுதான் நீ இந்த திமுக ஆட்சி அண்ணா திமுக இதுக்கு வித்தியாசம் கிடையாது ஒன்றும் வித்தியாசம் கிடையாது அதுதான் இந்த ரெண்டு ஆட்சிக்கும் நமக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் நேரம் வந்துவிட்டது காலம் வந்து விட்டது அதை சிந்தித்து பாருங்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் இந்த தேர்தல் மூலமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் கோபத்தை திணிக்க தணிக்க இது ஒரு வாய்ப்பு தேர்தல் ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களும் கோபத்தோடு இருக்கிறாங்க நீ எவ்வளவு காசு குடியா காவலே கிடையாது ஓட்டி எங்களுக்கு தான் போட போறாங்க தமிழ்நாடு முழுவதும் முடிவு பண்ணிட்டாங்க நீ கொள்ளடிச்ச காசி வேணா இறக்கு பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு அந்த ஒரு மாற்றத்தை நான் பார்த்துட்டு வரேன் மிகப்பெரிய ஒரு மௌன அலை தமிழ்நாடு முழுவதும் வீசிக்கொண்டு வருகிறது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான ஆலை மிகப்பெரிய ஆலை வீசிக்கொண்டு கொண்டு வருகிறது ஒரு மாற்றம் உறுதியாக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் கிடைக்க நீங்கள் எல்லோரும் உறுதியாக இருக்க வேண்டும் அதற்கு இன்னும் இந்த வெள்ளிக்கிழமை தேர்தல் அதில் உங்களுடைய கோபத்தை தெரியப்படுத்த இளைஞர்களுடைய கோபம் சாதாரண கோபம் கிடையாது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்தானுங்க திமுக சொன்னாங்கல்ல ஐம்பது வாக்குறுதி கொடுத்தாங்க கல்வி கடன் ரத்து பண்ணுவோம் நகை கடன் ரத்து பண்ணுவோம் விவசாய கடன் ரத்து பண்ணுவோம் நீட்டு தேர்வு ஒரே ரத்து பண்ணுவோம் மின்சார கணக்கெடுப்பு மாத மாதம் எடுப்போம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அத்தனை தொழிற்சாலைகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கு எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டம் கொண்டு வருவோம் எல்லாத்துக்கும் மேல அரசு ஊழியர்களை சிந்தித்து பாருங்கள் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வாக்களிச்சு ஜாக்டோ ஜியோ போன்ற அசோசியேஷன் எல்லாமே வீடு வீடா போனீங்க தெரு தெருவா போய் நீங்க வாக்குகள் அவருக்கு போட்டீங்க உங்களுக்கு கிடைச்சது என்ன பெரிய நாமம் ஏமாத்திட்டாங்க ஐந்து வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தாங்க அரசு ஊழியர்களுக்கு அதில் முக்கியமானது என்ன பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தாங்க மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வு திட்டம் நடைமுறையில் இருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகள் ஆனால் ஏன் உங்களால் முடியல கொடுத்த உங்களுக்கு பேர் லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்தாங்களே இதை அரசு ஊழியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும் முக்கியமாக பெண்கள் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ரெண்டு பேரும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசப்படுத்திடுவாங்க அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அந்த ஆதங்கம் எனக்கு அதிக அளவில் இருக்கிறது அதிக அளவில் இருக்கிறது அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் கேட்கின்றேன் இந்த தேர்தலில் இந்த கூட்டணியை உருவாக்கியது காரணமே ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்த திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள் அண்ணா திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் எங்களை வெற்றி பெற வையுங்கள் இந்த தேர்தலில் திண்டுக்கல் தொகுதிக்கு எங்களுடைய மருத்துவர் ஐயாவர்கள் எங்கள் கூட்டணி சார்பிலே உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார் இதோ நம்முடைய கவிஞர் திலகபாமா நான் சொல்லியிருக்கின்றேன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் ஒரு போராளி மது ஒழிப்பு போராளி பெண்கள் சம்பந்தமாக பெண்கள் உரிமைகளுக்காக போராடுகின்றவர் மிக மிக நேர்மையானவர் ஒரு கவிஞர் சிந்தனையாளர் தொலைநோக்கு பார்வை உள்ளவர் ஒரு சுறுசுறுப்பான ஒரு உழைப்பாளி உங்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து உடனடியாக தீர்வு காண எத்தனை போராட்டங்கள் செய்ய அதை மாட்டார் தயங்க அப்படிப்பட்ட ஒரு போராளியை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் மீண்டும் சொல்கின்றேன் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் வாக்காளர் பெருமக்களே எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் கவிஞர் திலகபாமா அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம்